மாதிரி நாங்கள் எல்லாருமே ஒரு எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி இருக்குது. பேட் கமெண்ட்ஸ் பற்றி சொல்லுங்கள். பேட் கமெண்ட் பண்ணுறவங்க என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கவங்க, நம்ம அக்கா தங்கச்சியாக இருந்தால் வந்து அவங்கக்கிட்ட வந்து நம்ம தப்பான வார்த்தைகளை யூஸ் பண்ணுவோமா அப்படின்னு யோசிக்கிறவங்க பண்ண மாட்டாங்க, சரிங்களா? அவங்க யாரோ தானே, அதாவது என்ன சொல்லனா, பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க அவங்க நல்லவங்களா இருப்பாங்களா அப்படின்னு ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, பேட் கமெண்ட்ஸ் என்னோடய லைவ்லேயே வந்தவங்க என்ன பண்ணாங்க, பேட் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் பேசினதுக்கப்புறம் பார்த்துட்டு சாரி சொல்லிவிட்டு அவங்களே என்கிட்ட நல்லா ஒரு ஃப்ரெண்ட்லியாக நல்ல சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஒரு அக்கா தங்கச்சியாக பார்த்து பேசினவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னமும் லைவில் வர்றாங்க, நிறைய பேர் இருக்காங்க. புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்குவாங்க, புரிஞ்சுக்காம நான் அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு பேசுகிறவங்க இருக்காங்க. அப்படி பேசக்கூடாது. ஏன்னா நம்ம வீட்டில் நம்ம அம்மா இருக்காங்க, நம்ம அக்கா தங்கச்சி இருக்காங்க, நம்ம பெற்ற பிள்ளைங்க இருக்காங்க. அவங்கள நம்ம வந்து கெட்ட வார்த்தையில் இப்படி அடுத்தவங்க பேசுனா நம்ம பார்த்துக்கிட்டு சும்மா இருப்போமா? அப்போ இப்போ நம்ம வந்து ஒருத்தவங்கள பேசுகிறோம்னா நம்ம பிள்ளைங்கள இன்னொருத்தவங்க பேசுவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும், சரிங்களா?